அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எப்போதும் நாம் பிறரை விட தனித்தன்மை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். வளமையான ஒரு வாழ்க்கை, வளமையான ஒரு போக்கு சில நேரங்களில் மாத்திரமல்ல, சலிப்பிலே கொண்டு போய் நிரந்தரமாக மனிதனை தள்ளிவிடும். சலிப்பு ஒரு மனிதனுடைய சகஜ வாழ்க்கையை வீழ்த்திவிடும். வாழ்க்கை என்றால் உற்சாகமாக இருக்க வேண்டும், எப்போதும் ஒரு துள்ளலோடும் துடிப்போடும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். சலசலத்து ஓடுகின்ற நதிதான் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும், அதுதான் எல்லா மக்களுக்கும் வளம் தரக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் எல்லோரும் நேசிப்பர். எனவே புதிய புதிய வாழ்க்கை திட்டங்களை நம்முடைய வாழ்வில் நாம் ஏற்படுத்தி கொண்டு உற்சாகமாக எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பிறர் சிந்திப்பதை விட வித்தியாசப்பட்டு சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே என்றென்றைக்கும் இருக்கும். இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் சிறு பிள்ளையாக இருந்த நேரத்தில் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவை தன் தந்தையிடம் போய் சொன்னார்கள். உடனே தந்தை யாக்கூப் நபி சொன்னார், என் அருமை மகனே, இந்த கனவை உன்னுடைய சகோதரர்களிடத்தில் நீ சொல்லிவிடாதே, அவர்கள் உனக்கு எதிராக சதி செய்யக்கூடும் என்று சொன்னார்கள். நீ என்றால் அவர்களுக்கு பொறாமை, உன் மீது அவர்களுக்கு எப்போதும் ஒரு காழ்ப்பு, நான் என்னவோ உன் மீதுதான் அதிக பாசமாக இருப்பதைப் போலவும் அவர்கள் மீதெல்லாம் வெறுப்பை கொட்டுவதைப் போலவும் அவர்கள் தவறாக கற்பிதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல, எல்லா பிள்ளைகளுக்கும் நான் தகப்பன்தான். எனவே அவர்கள் கொஞ்சம் சரியாக புரிந்து கொள்ளாததன் காரணமாக உனக்கு இறைவன் காட்டியிருக்கக்கூடிய இந்த கனவை அவர்களிடத்தில் சொல்லாதே, பொறாமையினால் உனக்கு எதிராக சதி செய்வார்கள் என்று சொன்னார்கள். இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் அந்த 12 ஆண் பிள்ளைகளிலும் கொஞ்சம் வித்தியாசமானவர். தோற்றத்தில் அழகானவர், பேச்சில் ஒழுக்கமானவர், நடத்தையில் அற்புதமான ஒரு நடத்தை, அறிவு திறனில் இவர்கள்தான் மேம்பட்டவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த தனித்தன்மையோடு அவர்கள் இருந்ததன் காரணமாக எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்தார்கள். எல்லோரின் கவனமும் தன் மீது குவிகின்ற வேளையில் தந்தை வந்து சொல்கிறார்கள், நீ எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையிலே இருக்கிறாய், அறிவில், அழகில், ஆற்றலில், தோற்ற பொலிவில். எனவே உன் மீது பொறாமை வரக்கூடிய அளவுக்கு உன் வாழ்வில் நீ பெற்றிருக்கக்கூடிய பாக்கியங்களை மற்றவர்களுக்கு சொல்லாதே என்று சொன்னார்கள். நாம் ஒரு தொழில் நடத்துகிறோம், ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், அதிலே திடீரென்று லாபம் கொளித்து கொண்டிருக்கிறது. வேறு யாரும் கடைபிடிக்காத ஒரு உத்தியை கடைபிடித்து நாம் லாபத்தை ஈட்டுகிறோம் என்றால் அந்த உத்தியை நாம் எல்லோரிடத்திலும் சொல்லி பொறாமை வரக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது. நமக்கென்று தனியான ஒரு பாதை, நமக்கென்று தனியான ஒரு சிந்தனை எப்போதும் இருக்க வேண்டும். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செல்லும் இடங்களுக்கெல்லாம் வெற்றியை பெற்று வந்தவர், கலந்து கொண்ட எல்லா போர்களிலும் வெற்றியை ஈட்டி வந்தவர். ரோமர்களுக்கு எதிராக யுத்தம் நடத்த போகிறார்கள். 1,20,000 பேர் ரோமர் படை, வெல் ட்ரைன்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, முறையாக பயிற்சி பெற்று அதிலே தேர்ச்சி பெற்றவர்கள் ரோமர்கள். அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், நாளைக்கு யுத்தம் தொடங்க போகிறது என்று அவர்களுக்கு தகவல் கிடைக்கிறது. உடனடியாக அவர்கள் ரோமர்களின் படை எப்படித்தான் இருக்கிறது பார்த்து விடலாம் என்று அதிகாலை பொழுதில் எல்லோரும் தங்கள் தங்கள் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவர்கள் தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு மலை மேல் ஏறி சென்று இந்த மலைக்கு அப்பால் ரோமர்களின் படை எப்படி ஒழுங்காக வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு அவர்கள் செல்கிறார்கள். அங்கே சென்றுவிட்டு பார்த்துவிட்டு கீழே இறங்கி வந்து தன் தோழர்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே தோழர்களே, ரோமர்கள் போர் என்றால் என்ன என்றே தெரியாத அப்பாவிகளாக இருக்கின்றார்கள், அவர்களை வெல்வது எளிது என்று சொன்னார்கள். அப்படி சொல்கின்ற போது சில ஆயிரம் பேர்தான் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய படையில் இருந்தார்கள். ரோமர்கள் 1,20,000 பேர் இருந்தார்கள். எல்லோரும் சிந்திப்பதைப் போல சிந்திக்காமல் யாருக்கும் தெரியாமல் போய் அவர்கள் ஒரு தளபதி என்பதற்குரிய எந்த கௌரவத்தையும் பார்க்காமல் ஒரு சராசரி சிப்பாயை போல போய் எதிரிகளை நேரடியாக உளவு பார்த்து வந்தார்களே, அதில் தான் அவர்கள் வெற்றிக்கான தந்திரம் இருக்கிறது, சூத்திரம் இருக்கிறது. மாவீரன் நெப்போலியனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கிபி 1800 இத்தாலியை நோக்கி படையெடுத்து செல்ல வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். குறுக்கே ஆல்ப்ஸ் மலை இருக்கிறது. அந்த ஆல்ப்ஸ் மலையை கடப்பதற்கு எப்படி கடந்து செல்லலாம் என்று தன்னுடைய தளபதிகளிடத்திலெல்லாம் மாவீரன் நெப்போலியன் ஆலோசனை கேட்கிறார். தளபதிகள் எல்லோரும் ஒருமித்த குரலிலே சொன்னார்கள், ஆல்ப்ஸ் மலையை கடப்பதற்கு இது உகந்த நேரம் அல்ல, இப்போது அங்கே பருவநிலை சரியாக இல்லை, நாம் இந்த நேரத்தில் ஆல்ப்ஸ் மலையை கடப்பதற்கு முயற்சித்தோம் என்று சொன்னால் நம்முடைய படையினரில் பெரும்பான்மையான வீரர்களை நாம் இழக்க வேண்டியது இருக்கும். கடுமையான பனி பொழிவு இருக்கக்கூடிய வேளை அது. எனவே இப்போது வேண்டாம், செல்ல வேண்டாம் என்று நெப்போலியனை அவர்கள் தடுத்தார்கள். நெப்போலியன் சொன்னார், ஆல்ப்ஸ் மலையை பார்த்து நெப்போலியனின் படை நிற்காது, நெப்போலியனின் படையை பார்த்து ஆல்ப்ஸ் மலை தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆல்ப்ஸ் மலைக்கு மேலே படையை ஏற்றினார், இறக்கினார். அந்த போரிலே அவர் யாரும் பெறாத வெற்றியை பெற்றார் என்பதுடைய சரித்திரத்திலே நாம் காணுகின்ற செய்தி. இதுபோல எல்லோரும் போகிற அதே போக்கில் செல்வதற்கு பதிலாக நாம் மாற்றுப்பாதையை எடுத்து செல்வோமானால் வாழ்க்கை என்றைக்கும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், துடிப்போடு வாழலாம். கணவன் மனைவிக்கு இடையிலே நல்லுறவு நீடிக்க வேண்டுமா? எப்போதும் போல இயல்பாகவே வாழ்ந்து கொண்டிருக்காதீர்கள்.
திடீரென்று கணவனுக்கு பிடித்த ஒரு சுவைமிக்க உணவை அவனுக்கு சொல்லாமலேயே தயாரித்து ஒரு நாள் அவனுக்காக விருந்து படைத்து பாருங்கள். அவன் முகம் மலருகின்ற அந்த இனிய காட்சியை பார்த்து நீங்கள் மகிழலாம். அதே போல மனைவிக்கு அவள் எதிர்பார்த்திருக்காத ஒரு தருணத்தில் அவளுக்கு அவள் நீண்ட நாட்களாக மனதுக்குள் வைத்துக்கொண்டு சொல்லவும் விழுங்கவும் இயலாமல் தத்தளித்து கொண்டிருந்த ஒரு அன்பளிப்பை வாங்கி கொண்டு போய் திடீரென்று அவளுக்கு முன்னால் கொண்டு போய் நீட்டுங்கள். அவள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாள் என்று நீங்கள் பாருங்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படித்தான். திடீரென்று ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு இன்பச் சுற்றுலாவுக்கு அவர்களை அழைத்து சென்று பாருங்கள். ஆண்டாண்டு காலத்துக்கும் அதை பற்றி அவர்கள் மிகவும் பிரமாதமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். அன்பானவர்களே, வழமையானது கவனத்தை ஈர்ப்பதில்லை. எப்போதும் போல் இருப்பது சலிப்பை தரும். சலிப்பு ஒரு மனிதனுடைய அகத்துள்ளலை கொன்றுவிடும். அரிதானது எப்போதும் கவனத்தை ஈர்க்கிறது. எல்லோரையும் போல சிந்திக்காமல் வேறு வழியிலே சிந்தியுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தேடப்படுகின்ற குற்றவாளியாக மக்காவிலே அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பிழையொன்றும் செய்யவில்லை. நீதி நேர்மையை தவிர வேறு எதுவும் அறியாதவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள். அவர்கள் செய்த பிழையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், வணக்கத்துக்குரியவன் ஏக இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னதுதான். அதற்காக அவரை மக்கள் துன்புறுத்தினார்கள், வதைத்தார்கள், சொல்லாலும் செயலாலும். ஒரு நாள் அவர்கள் இறைவனுடைய உத்தரவை ஏற்று மதீனா நகருக்கு புறப்பட்டு சென்று விடலாம் என்று தன் தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்களையும் அழைத்து கொண்டு நள்ளிரவு வேளையில் கிளம்ப முற்பட்டார்கள். அப்போது இவர்கள் வெளியிலே கிளம்ப போகிறார்கள் என்கிற தகவலை எதிரிகள் அறிந்து கொண்டார்கள். வீட்டை சுற்றி காவலுக்கு ஆள் போட்டு விட்டார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் அங்கிருந்து ஒரு வழியாக இறைவனுடைய பாதுகாப்போடு வீட்டை விட்டு கிளம்பி விட்டார்கள். மதீனா இருப்பது வடக்கு திசையில், இவர்கள் போனது தெற்கு திசையில். எல்லோரும் வழக்கமாக மதீனாவுக்கு செல்வதென்றால் வடக்கு திசை நோக்கித்தான் போவார். வீட்டிலிருந்து எல்லோரிடத்திலும் பயணம் சொல்லிவிட்டு போவார்கள். நபிகள் நாயகம் அவர்களோ தெற்கு திசை நோக்கி பயணம் செய்தார்கள். எல்லோரையும் போல் அவர்கள் சிந்திக்கவில்லை. அதிகாலையில் விழித்து பார்த்தால் நபிகள் நாயகத்தை காணவில்லை. உடனே எல்லோரும் அங்குமிங்குமாக தேடி பார்த்தார்கள். எங்கே போயிருக்க போகிறார், மதீனாவுக்குத்தானே என்று விடு வண்டியை வடக்கு பக்கமாக என்று போய் தேடி பார்த்தார்கள். வெறுங்கையோடு திரும்பி வந்தார்கள். நபிகள் நாயகம் அவர்களோ தெற்கு பக்கமாக போய் ஒரு 3 நாட்கள் ஒரு மலை குகையில் ஓய்வெடுத்துவிட்டு பிறகு அங்கிருந்து மெதுவாக இறங்கி தன் திட்டப்படி மதீனாவுக்கு போய் சேர்ந்தார்கள். வழக்கத்துக்கு மாறான சிந்தனை அவர்களுக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு அஸ்திவாரமாக அடிப்படையாக அமைந்தது என்பதை நம்முடைய வாழ்விலும் நாம் அவ்வப்போது எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். நாம் சுவாரஸ்யமாக மகிழ்ச்சியாக சலிப்பின்றி வாழ்வதற்கு இந்த சிந்தனை நமக்கு உதவும். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.